Taste Daily. Taste the Daily.
சரி, இப்போ உங்க பிரச்சனை என்ன? ஓட்டர் லிஸ்ட்ல குழப்பம் இருக்கு, அதானே? டூப்ளிகேட் இருக்குன்றாங்க, ஒரே இடத்துல 80 பேர் இருக்கு.
திருட்டு நடந்திருக்குங்கிறாங்க, வாக்கு திருட்டு நடந்திருக்கு, அதனாலதான் bjp ஆட்சியே பிடிச்சிருக்குங்கிறாங்க.
திருட்டு திருட்டு எல்லாம் நீங்க சொல்லாதீங்க.
நான் ஆதாரம் இருக்குன்னு அதை வைத்து தானே நான் வாதாடுறேன் அப்படிங்கிறாரு அவர்.
என்ன கேட்கிறேன்னா, ஆதாரத்தை கொண்டு போய் கோர்ட்ல கொடுங்கன்றாங்க. election கமிஷன்ல என்ன பண்ணாங்க, கையெழுத்து போட்டு ஒரு பெட்டிஷன் கொடுப்பான்றாங்க, வேற ஒண்ணுமே இல்லை. ஓட்டை திருடிட்டாங்கன்னா யார் ஓட்டை திருடினாங்க? ஏன் ஓட்டை நீங்க போட்டு வந்தீங்கன்னா அது திருட்டுன்னு சொல்லலாம். நான் 2 ஓட்டு போட்டேன் அப்படின்னா அது ஃப்ராடுன்னு சொல்லலாம். ஊடு இல்லான்றதுக்காக, சொந்தமா கூரை இல்லான்றதுக்காக அவனுக்கு ஓட்டு உரிமையை வந்து இல்லைன்னு சொல்ல முடியுமா? அவனு ஒரு குடிமகன் தானே, அதனால ஜீரோன்னு போட்டு கொடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன பண்ணுவீங்க நீங்க? எவனாவது ஓட்டை திருடு பண்ணி நம்பர் ஆஃப் சீட்டை குறைச்சி ஜெயிப்பானா? பைத்தியமா? அப்படி ஓட்டு திருடு பண்ணியிருந்தாங்கன்னா, ஏன்னா எப்படியும் தோக்க போறது இது நிச்சயம் ஆயிடுச்சு. ஏதாவது ஒரு ரீசன் சொல்லணுங்க. வழக்கமா இவிஎம் ஹேக்கிங்னு வாங்க, இல்லாட்டா மதவாதம் வென்று விட்டது அப்படின்னு சொல்லுவாங்க, பணபலம் வென்று விட்டது அப்படின்வாங்க. இதை விட புதுசா ஒரு காரணம் கண்டுபிடிச்சிருக்காங்க.
இப்போ முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்பதனால என்ன பிரச்சனை வரப்போகுது பாஜக?
ஒன்றும் பிரச்சனை வரல. வேணா ஒரு 4 ஓட்டு எக்ஸ்ட்ரா வரலாம் அங்க பாஜக.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் யாசர்.
வாக்கு திருட்டு முறை அப்படின்னு rahul gandhiயும் congress உம் congress சேர்ந்த மற்ற கூட்டணி கட்சிகள், அதாவது அவர்கள் கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து பாஜகவை ஒரே அணியில எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு பீகார்ல வாக்கு திருட்டுக்கு எதிராக வந்து ஒரு யாத்திரை போறாங்க. அதுல தமிழக முதல்வர் ஸ்டாலினும் கலந்து கொண்டு போயிருக்காரு. எப்படி சார் பாக்குறீங்க இந்த சம்பவத்தை?
திருடன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளம் கவர் கள்வன் அப்படின்னு சொன்னதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். மக்கள் மனசை நீங்க திருடிட்டீங்க அப்படின்னு சொன்னா வாக்குகள் ஆட்டோமேட்டிக்கா அந்த பக்கம் தான் போகும். திருப்பி திருப்பி இவங்க என்ன சொல்றாங்க, பாருங்க, இத்தனை பேர் பேரை நீக்கிட்டாங்க. இப்போ இத்தனை பேர் பேர் இதுக்கு முன்னாடி இருந்தது, போன சட்டமன்ற தேர்தலையோ இல்லை போன பாராளுமன்ற தேர்தலையோ இதுக்கு முன்னாடி இது இருந்தது, ரைட்டா? சட்டமன்ற தேர்தலில் என்ன முடிவு வந்தது? சொல்லப்போனால் நிதிஷ்குமார் கட்சி கம்மியாக வாங்குச்சு, பாஜக அதிகமாக வாங்குச்சு. ரெண்டு பேருமா சேர்ந்து ஆட்சி அமைக்கின்றார்கள். அதுக்கப்புறம் அவர் மறுபடியும் அந்த பக்கம் போறார், மறுபடியும் இந்த பக்கம் வரார். நிதிஷ்குமாரோட சேர்ந்து ஆர்ஜேடி ஆட்சி அமைக்கும் போது அப்போ இந்த வாக்கு திருட்டுன்றதெல்லாம் ஏன் நீங்க பேசல? இதே ஆர்ஜேடியில் என்ன சொன்னாங்க, congress இவ்வளோ சீட்டு குத்தனால்தான் நாங்கள் தோத்து போயிருந்தோம், அந்த இடத்துல நாங்கள் நின்றுந்தோம்னு சொன்னால் எங்களுடைய ஸ்ட்ரைக் ரேட் அதிகம், நாங்கள் எங்களால் ஜெயிச்சிருக்க முடியும், நாங்களே தனியாக ஆட்சி அமைச்சிருப்போம், congress தான் வந்து எங்களை கெடுத்துருச்சின்னு சொல்லிட்டு போன சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு ஆர்ஜேடியில சொன்னாங்க. அது உண்மையும் கூட. அப்பெல்லாம் இந்த வாக்கு திருட்டுன்றதை பத்தி யாருமே பேசலையே. சரி, இதுக்கு முன்னாடி நடந்த பாராளுமன்ற தேர்தல்கள்லாம் வந்து முடிவு எப்படி இருந்திருக்கு? அப்போ அதே மாதிரி தானே இருக்கு, இப்போ அதே மாதிரி தானே இருக்கு. இப்போ என்ன புதுசா நடந்துருச்சு? இப்போ என்ன பண்ணிருக்காங்க, வந்து 65 லட்சம் பேர் பேரை நீக்கிட்டாங்கன்றாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்க, 22 லட்சம் பேர் வந்து இறந்து விட்டார்கள் அப்படின்னு. அது எப்படி செத்து போயிட்டாங்கன்னா அதுல ஒருத்தர் வந்து 2 பேர் உயிரோட இருக்கிறாங்க அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்திருக்காரு. இது பாருங்க, தேர்தல் கமிஷன் வந்து ஒரு வாக்காளர் இறந்து விட்டார் அப்படின்னு சொன்னா இவங்களா உக்காந்தின்னு என்னப்பா இவருக்கு 85 வயசு ஆயிடுச்சுப்பா, இவர் செத்து போயிருப்பாருப்பா அப்படின்லாம் நீக்கிறது கிடையாது. அந்த இடத்துல சம்பந்தப்பட்டவர்கள் யாராவது
அவர் ஆதாரம் இருக்குன்னு தானே சொல்றாரு. நான் ஆதாரம் இருக்குன்னு அதை வைத்து தானே நான் வாதாடுறேன் அப்படிங்கிறாரு அவர்.
என்ன கேட்கிறேன்னா ஆதாரத்தை கொண்டு போய் கோர்ட்ல கொடுங்கன்றாங்க. election கமிஷன்ல என்ன பண்ணாங்க, கையெழுத்து போட்டு ஒரு பெட்டிஷன் கொடுப்பான்றாங்க. வேற ஒண்ணுமே இல்லை. சும்மா நீங்க பாட்டுக்கு வந்து பிரஸ் கான்ஃபரன்ஸ் நீங்க போய் மத்திய பேசின்னு இருக்கிறீங்க. அங்க பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்க கூட விடுறது கிடையாது. ஒன்னே ஒரு புகார் கையெழுத்து போட்டு ஃபார்மேட்டும் கொடுத்துட்டாங்க. நீங்க பெருசா ஒன்றும் எழுத வேண்டாம். அந்த இடத்துல அந்தந்த பேரு அந்த டீட்டெயில்ஸை ரொப்பிட்டு கையெழுத்து போட்டு rahul gandhi ஆகிய நான் அப்படின்னு கையெழுத்து போட்டு நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க. குத்தாரா? I'm a politician அப்படின்றாரு. அது தெரிஞ்சதுனால தானே கையெழுத்து போட்டு கேட்க சொல்றாங்க.
இப்ப இல்ல, congress என்ன சொல்லுது அப்படின்னா, பாஜகவுடைய ஒரு அங்கமா தேர்தல் கமிஷனே இயங்குதுங்கிறாங்க. அப்ப அவங்கள்ட்ட போய் நாங்க எப்படி அந்த படிவத்தை கொடுக்க முடியும்னு கேட்கறாங்க.
congress நீங்க ஆட்சியில் இருக்கும்போது எந்த மாதிரி இயங்குச்சு அப்படின்னு தெரியுமா?
ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் வந்து தலைவர் வந்து அமித்ஷாவுடைய உள்துறை செயலாளராக வேலை செஞ்சுட்டு இருந்தவர் தான் அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்துறாங்க அவங்க.
இந்த மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனமா ஆர்கியூமெண்ட்டு நம்ம எதுவுமே பார்க்க முடியாது. இப்போ சேஷன் இருந்தார் election கமிஷனராக. அதுக்கு முன்னாடி இவர் எவ்வளோ போஸ்ட்ல ஒர்க் பண்ணியிருப்பார். அவர்கிட்ட போயிட்டு இவர் வந்து இவராண்ட செக்ரட்டரியா இருந்தார், அவராண்ட செக்ரட்டரியா இருந்தார், அதனால அவர் எப்படி election? ஏங்க election கமிஷனர்னா டைரக்டா யாரோ வந்து குதிக்கிறது கிடையாது, இல்லை வந்து தனியாக ஒரு எக்ஸாம் எழுதி அங்கே போஸ்ட் பண்றது கிடையாது. இந்த மாதிரி கேடர்ல இருக்கவங்க தான் யாரோ ஒருத்தர் வர போறாங்க. மோஸ்ட்லி ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கவங்க, இந்த மாதிரி ஆட்கள் தான் வந்து அங்கே election கமிஷனராக வருது. அப்போ அவங்களுடைய டெனூர்ல பார்த்தீங்கன்னா அவங்க பல பேர்கிட்ட ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் ஒரு ஆர்கியூமெண்ட்டா? இவர் அங்க இருந்தாரு இங்க இருந்தாரு அப்படின்றதுக்கு இது என்ன எனக்கு ஒன்றும் புரியலையே. அதாவது ஏதோ ஒன்று சொல்லணுங்க. இந்த பரீட்சையில ஃபெயில் ஆகிட்டா நம்ம சொல்லுவோம்ல, ஃபெயில் ஆயிருக்கியா நீ, அதனால தான் தெரியலன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நாமெல்லாம் சொல்லுவோம்ப்பா அந்த வாத்தியார் மோசமான ஆளுப்பா, அது வந்து கண்ணை மூடின்னு அது ஸ்கேல் வச்சு மார்க் போடுவார்ப்பா, அதனால தான்ப்பா நான் ஃபெயில் ஆகிட்டேன், அந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லி.
இப்போ rahul gandhi ஒரு பிரஸ் மீட் வைக்கிறாரு, தேர்தல் ஆணையம் அதுக்கு பதிலாக ஒரு பிரஸ் மீட் வைக்கிறாங்க. அதை தேர்தல் ஆணையம் முற்றிலும் மறுக்கிறாங்க rahul gandhi சொன்ன விஷயங்களை. ஆனா அதுக்கப்புறம் அந்த தேர்தல் ஆணையத்தோட பிரஸ் மீட்டை வைத்து எதிர்கட்சிகள் பெருசா ரியாக்ட் பண்ணல, அதுக்கு நேரடியா வந்து யாத்திரைக்கு வந்துட்டாங்க.
ஏன்னா ரியாக்ட் பண்றதுக்கு சரக்கு இல்லை. ஏதாவது மேட்டர் இருந்தால் தானே ரியாக்ட் பண்ண முடியும். தேர்தல் கமிஷன்ல நீங்க சொன்ன பொய்யெல்லாம் சுக்குநூறா உடச்சு போட்டாங்க. அப்ப அது கவுண்டர் கொடுக்க முடியல உங்களால, அதனால யாத்திரை போறேன் அப்படின்ட்டு கிளம்பி போட்டீங்க. வேற என்ன பண்ண முடியும்? நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன். இப்போ அந்த 65 லட்சம் பேரை நீக்கப்பட்டு விட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீங்க வந்து யார் யாரெல்லாம் அது பாருங்க, இவங்கெல்லாம் இன்னைக்கு உயிரோட இருக்காங்க அப்படின்னு அவங்க தான் சொல்றாங்கல்ல, இத்தனை நாள் நாங்க வந்து டைம் கொடுத்துருக்கோம், யார் யார் பேரெல்லாம் இல்லையோ அவங்க எல்லாம் வந்து நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அப்புறம் பண்ண வேண்டியது தானே. சரி, இப்போ உங்க பிரச்சனை என்ன? இந்த இதுல வந்து ஓட்டர் லிஸ்ட்ல குழப்பம் இருக்கு, அதானே டூப்ளிகேட் இருக்குன்றாங்க, ஒரே இடத்துல 80 பேர் இருக்கு.
திருட்டு நடந்திருக்கு, வாக்கு திருட்டு நடந்திருக்கு, அதனாலதான் bjp ஆட்சியே பிடிச்சிருக்குங்கிறாங்க.
திருட்டுலாம் நீங்க சொல்லாதீங்க, இதை திருட்டுலாம் நீங்க சொல்லாதீங்க, நான் அதுக்கப்புறம் வரேன். முதல்ல இதை கேட்கிறேன் நான். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, இதே அட்ரஸ்ல வந்து 80 பேர் இருக்காங்க, ஜீரோன்னு போட்டு வீட்டு நம்பர் ஜீரோன்னு போட்டு இருக்காங்க. election கமிஷன்ல சொல்றாங்க, ஆமா நடைபாதையில இருக்கவங்க அவங்க வீட்டு நம்பர் கிடையாது, ஊடு இல்லான்றதுக்காக சொந்தமா கூரை இல்லான்றதுக்காக அவனுக்கு ஓட்டுரிமையை வந்து இல்லைன்னு சொல்ல முடியுமா? அவனு ஒரு குடிமகன் தானே, அதனால ஜீரோன்னு போட்டு கொடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன பண்ணுவீங்க நீங்க? இது மாதிரி தான் பாத்தீங்கன்னா பீகார்ல இதுக்கு முன்னாடி மெடிக்கல் இதுல அப்படின்னு நினைக்கிறேன், ஒரே நம்பர் அது வந்து இத்தனை லட்சம் பேருக்கு அப்படின்னு. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நம்பர்ன்ற காலம் யூனிக் கிடையாதுங்க. ஒரு வீட்டுல வந்து இந்த ஏழைகள் வீட்டுலலாம் எல்லாருக்கும் ஒரு மொபைல் இருக்கும்லாம் சொல்ல முடியாது, ஒருத்தருக்கு மொபைல் இருந்தாலே. அப்போ அந்த மாதிரி இது சில பேருக்கு மொபைல் இல்லாம இருக்கலாம். அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து யூனிக்கா 1 2 3 4 5 6 7 8 9 அப்படின்ற மாதிரி நம்பர் கொடுத்து இதுதான் மேட்ரு. அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ லட்சம் ஊழல் அப்படின்லாம் சுத்தின்னு தெரிஞ்சிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இது. நான் என்ன கேட்குறேன், இந்த ஓட்சோரிக்கு நான் பின்னாடி வரேன். இப்போ அதில் குழப்பம் இருக்குன்றீங்க, ஒரே அட்ரஸ்ல 80 பேர் இருக்காங்கன்றீங்க, ஜீரோன்னு போட்டு இதெல்லாம் இருக்குன்றீங்க. சரி ரைட்டு, திருத்தம் பண்ணுவோம் வாங்க, நீங்களும் வந்து பாருங்க, இது மாதிரி ஏதாவது ஃப்ராடு இருந்ததுன்னா சொல்லுங்க. அப்ப திருத்தம் பண்ணணுமா வேணாமா? பண்ணா கத்துறீங்க, பண்ணணும்னாலும் கத்துறீங்க. உங்களுக்கு என்னதான் வேணும்? எதுவுமே இல்லாம ஜனங்கள்லாம் வந்து பாஜகவும் ஜேடியும் சேர்ந்து ஒதுங்கின்னு வாக்கு ஓவர் கொடுத்துட்டு நீங்க வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லணும். இதான் அவங்க எதிர்பார்க்குறாங்க.
இப்போ அதுதான் அவங்க இன்னொரு பிரதானமான ஒரு குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த வாக்கு திருட்டு முறைன்னு ராகுல் ஆரம்பித்ததப்ப இந்திய அரசியல் இல்லாம இந்திய மக்கள் எல்லாம் ஒரு பார்வை பாஜக மேல வைக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே ஆர்டிகல் 130 தூக்கி போட்டு அதுல இருந்து ரெஃப்ளெக்டை மாத்துறாங்க, அந்த விஷனை மாத்துறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. இது இன்னொரு பக்கம் இருந்தாலும் rahul gandhi இப்ப சமீபத்தில் என்ன சொல்றாரு அப்படின்னா, 2017 தேர்தலில் அமித்ஷா வந்து சொல்லியிருக்காரு, நாங்க வெறுமனோ 4-5 ஆண்டுகளுக்கு ஆட்சி செய்யறதுக்கு நாங்க வரல, 40-50 ஆண்டுகளுக்கு ஆட்சி செய்யறதுக்கு தான் வந்திருக்கோங்கிறாரு. அப்பவே எனக்கு சந்தேகம் வந்துருச்சுங்கிறது தான் இப்போ கோட் பண்றாரு ராகுல்.
திமுக இங்க 2021 ஆட்சிக்கு வந்தாங்களா? 75 வருடம் திமுக ஆட்சி தான், அடுத்த 125 வருடங்களுக்கு திமுக ஆட்சி தான் சொல்றாங்களா இல்லையா? ஏன் இன்னும் கட்சி ஆரம்பிச்சு ஒரு தேர்தலில் கூட நிக்கல, தவெகவே அடுத்த 50 வருஷத்துக்கு எங்க தளபதி தான் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு சந்தேகம் வரலையா? இதெல்லாம் என்னங்க பேச்சு இது? அப்ப சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து எத்தனை வருஷமா congress ஆட்சியில் இருந்தது? இப்படிதான் திருத்தனம் பண்ணி தான் வந்தீங்களா? அது என்னவோ தெரியல, இந்த ஓட்டர் ஐடி அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்த பிறகு congress ஆல பெருசா ஜெயிக்க முடியல. சரி, நான் கேட்குறேன், இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இது மேல குறை சொல்லியிருந்தாங்க. இப்போ இதை பத்தி யாருமே பேசுறது இல்லை. கார்த்தி சிதம்பரம் அவர்களே ரொம்ப அழகா பதில் சொல்லிட்டார், இவிஎம்லாம் ஹேக் பண்ணலாம் முடியாதுங்க, சும்மா அதெல்லாம் கதை பேசி நிற்கிறாங்க அப்படின்ட்டாரு. அதனால தான் வந்து பார்லிமெண்ட்ல பார்க்கும்போது மூஞ்ச திருப்பிங்கன்னு போனார் rahul gandhi. கார்த்தி சிதம்பரத்தை பார்க்கவும் இல்லை, கை கொடுக்கவும் இல்லை. ஆனா அதே இடத்துல டெரெக் ஓப்ரியனோட நின்று அதே இடத்துல கை குலுக்கிட்டு போட்டோ எடுத்து ரிலீஸ் பண்ணாரு கார்த்தி சிதம்பரம். அது இன்னொரு விஷயம்.
ஓட்சோரி ஓட்சோரின்றீங்களே, அப்படின்னா என்ன எனக்கு சொல்லுங்க. ஓட்டை திருடிட்டாங்கன்னா யார் ஓட்டை திருடினாங்க? ஏன் ஓட்டை நீங்க போட்டு வந்தீங்கன்னா அது திருட்டுன்னு சொல்லலாம். நான் 2 ஓட்டு போட்டேன் அப்படின்னா அது ஃப்ராடுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்தா கொடுங்க. ஆதாரம் கொடுங்கன்னு கேக்குறாங்க.
என்ன சார் அவ்வளோ ஆதாரம் வச்சிருக்காரு ராகுல்.
அதை கொடுக்காம என்ன ஆதாரம்? என்ன ஆதாரம்? ஒரே ஒரு ஆதாரம். நீங்க வந்து அவ்வளவு ஆதாரம்லாம் சொல்ல வேணாம், 1 லட்சம்லாம் வேணாம், ஒரே ஒரு ஆதாரம். குற்றம். நீங்க 1 லட்சம் ஓட்டு திருடு நடந்திருந்தாலும் ஒரு ஓட்டு திருடு நடந்திருந்தாலும் திருட்டு திருட்டு தான், ரைட்டா? சுப்ரீம் கோர்ட்டுக்கு எது எதுக்கோ போனீங்கல்ல, ஒரே election கமிஷன்ல தான் கேட்கறாங்க, ஒரே ஒரு ஆதாரத்தோட இவங்க 2 ஓட்டு போட்டாங்க அப்படின்னு நீங்க ஒரு ஆதாரத்தோட கையெழுத்து போட்டு கொடுங்க அப்படின்றாங்க. அதை கொடுக்கறதுக்கு வக்கு இல்லையே. அப்புறம் ஓட்டு திருட்டு ஓட்டு திருட்டுன்னு சொல்லிட்டு போனா 2017 சொன்னாங்க, அப்பவே சந்தேகம். அப்ப திமுக எங்க சொன்னாங்களே அதுக்கெல்லாம் சந்தேகம் வரலையா? ஒவ்வொரு கட்சியும் அப்படிதானே சொல்லி இருக்கிறாங்க, நாங்க தான் வந்து 50 வருஷத்துக்கு 100 வருஷத்துக்கு அப்படின்னு. அப்பெல்லாம் அவங்களுக்கு சந்தேகம் வரலையா?
இப்போ அதிமுகவே என்ன சொல்றாங்க, திமுக தான் வாக்கு திருட்டு தமிழ்நாட்டில் நடத்திருக்குங்கிறாங்க.
அதெல்லாம் வந்து வேற விதமான இது அவங்க அது சொல்லுவாங்க, புரியுதுங்களா? இப்ப நான் கேட்கிறேன், ஓட்டர் லிஸ்ட்ல குழப்படி இருக்குதுன்னா வாங்க திருத்தம் பண்ணலாம், அதையும் ஒத்துக்க மாட்டேன்றீங்க. குழப்பம் இருக்கா? அப்ப அதை கரெக்ட் பண்ணணுமா வேணாமா? அதுதானே சரியான வழியா இருக்கும்.
இல்ல அவங்க குழப்பங்கிற அந்த விஷயத்துக்குள்ள வரல, திருடி தானப்பா நீங்க ஆட்சிக்கே வந்திருக்கீங்கிறதா சொல்றாங்க.
சரி வா, அப்ப சரி பண்ணலாம், சரி வா சரி பண்ணலாம்.
என்ன சார் சூரிய ஒரு படத்துல சொல்ற மாதிரி கோட்டாலு ஃபர்ஸ்ட்ல இருந்து சாப்பிடலாங்கிற மாதிரி சொல்றீங்க.
என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க நீங்க? சரி, திருடி ஆட்சிக்கு வந்திருக்காங்கன்ற, அப்ப திருடினதுக்கு ஆதாரத்தை கொடுன்ற, அதுவும் நீ கொடுக்க மாட்ட. என்னதான் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? எங்க திருட்டு நடந்தது அதை சொல்லுங்க. இப்ப அந்த ரஃபேல் அது மாதிரி தான் சொன்னாரு, அப்புறம் போயிட்டு மன்னிப்பு கேட்டு வந்தாரு. இதுக்கு எப்ப கேட்க போறாருன்னு தெரியல, அவ்வளவுதான், வேற ஒன்றும் வித்தியாசம் கிடையாது.
வாக்கு திருட்டு முறையை வைத்து யாத்திரை நடத்துறாங்க. பீகார்ல தேர்தல் நடந்தது. இப்ப பீகார்ல எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைக்கிறாங்க. இப்ப பாஜகவுக்கு இந்த தேர்தலில் அடி விழுமா இந்த பீகார் தேர்தல்? இல்ல 2029க்கான விசனை இப்ப ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா?
தொடர்ந்து எவ்வளோ அடி வாங்கினாலும் கொஞ்சம் கூட வலிக்காத மாதிரியே இருக்காரு எங்க அண்ணன் rahul gandhi. அவர் இருக்கும்போது வேற யாருக்காவது அடி விழுமா யாசர்? அடி வாங்கறதுக்காகவே இப்ப இருக்கின்ற கட்சி congress. ரொம்ப நல்லவர் rahul gandhi, அவரை வச்சுக்கின்னு நீங்க பாஜகவுக்கு அடி விழுமான்னு கேக்குறீங்களே, நான் என்னத்தை பதில் சொல்றது?
இல்லை சார், இப்போ ஆர்எஸ்எஸ் உடைய தலைமையே வந்து modi அமித்ஷா மேல ஒரு அதிருப்தியில இருக்காங்க. இப்போ இந்த ரத யாத்திரை அங்க பீகார்ல நடக்கிறப்பயே டெல்லியில ஆர்எஸ்எஸ் உடைய 3 நாள் கூட்டம் ஒன்று மாநாடு போயிட்டு இருக்கு. இப்போ அதுலயுமே வந்து பாஜக அதாவது ஆர்எஸ்எஸ் கூட்டத்துல இனிமே நமக்கு modi அமித்ஷா வேணாங்கிற ஒரு முடிவுகள்லாம் எடுக்க போறதா தகவலும் வெளியாகுது. ஒரு பக்கம் ராகுல் யாத்திரை ஒருவேளை பிரதிபலிக்கலாம்ல சார் அதை?
அப்போ வந்து இனிமே modi அமித்ஷா வேணாம், அதுக்கு பதிலாக பிரைம் மினிஸ்டரா ராகுல் காந்தியும் உள்துறை அமைச்சரா ஜெயராம் ரமேஷையும் கொண்டு வந்துடலாம் ஆர்எஸ்எஸ்ல ஏதாவது முடிவு எடுத்திருக்காங்களோ சொல்லுங்களேன்.
இல்ல அப்படின்னு தகவல் செய்திகள்ல வருது, அதுதான் கேட்கிறேன்.
அது சொல்லலாம், அதுக்கு என்ன பண்ண முடியும்? modi போனார் அப்படின்னா அதுக்கு பதிலாக பாஜகலேருந்து தான் யோகி வருவார், இல்ல வேற யாராவது வருவார், rahul gandhi நிச்சயமா வரமாட்டார்.
இல்ல ராகுலுக்காக நான் சொல்லலை சார்.
அப்புறம்
இப்போ உள்ள ஒரு தரப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இந்த ராகுல், அதாவது ராகுல் எடுத்த இந்த விஷயம் இப்போ ஆர்எஸ்எஸ் உடைய கூட்டத்துல பேசப்படுதுங்கிறாங்க. அப்ப modi அமித்ஷாக்கு நெருக்கடியாங்கிற ஒரு கேள்வி வைக்கிறேன் நான்.
அவங்களுக்கு இது நெருக்கடியே கிடையாது, இவங்க அதை பத்திலாம் கவலையே பட்டுக்கிறது கிடையாது. இந்த யாத்திரை போறாங்களே, இப்ப நான் என்ன ஒன்னே ஒன்று கேட்குறேன்னா, நீங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம் அப்படின்லாம் சொல்றதை விட்டுட்டு இவங்க இதை பண்ணி ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்றீங்க. சரி, நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், 2024 தான் இது பண்ணாங்களா, இல்லை இதுக்கு முன்னாடி பீகார்ல சட்டமன்ற தேர்தல் நடந்தது அப்பவும் அதை பண்ணாங்களா? ஏதாவது கொஞ்சம் சொல்லுவாங்களா? அது எப்போ நடந்ததுன்னு கொஞ்சம் சொல்ல சொல்லுங்க. அதுலேருந்தே தெரியும் உங்க லட்சணம் என்ன அப்படின்னு. சரி, இப்போ இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் தான் இவ்வளோ குழப்பம் நடந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா, இது வரைக்கும் இருந்ததை விட 2014 எவ்வளோ ஜெயிச்சாங்க, 19 எவ்வளோ ஜெயிச்சாங்க, 24 எவ்வளோ ஜெயிச்சாங்க congress. அப்போ இந்த மாதிரியான ஓட்டு லிஸ்ட்ல இருக்க குழப்பங்களால் தான் வந்து congress இவ்வளோ ஓட்டு வாங்குச்சோ. எவனாவது ஓட்டு திருடு பண்ணி நம்பர் ஆஃப் சீட்டை குறைச்சி ஜெயிப்பானா? பைத்தியமா? அப்படி ஓட்டு திருடு பண்ணியிருந்தாங்கன்னா 400ல ஜெயிச்சிருக்கணும். ஏங்க வந்து 300 கூட இல்லாம 272 கூட இல்லாம 240ல ஜெயிக்கிறாங்க பாஜக. எங்கேயாவது லாஜிக் இருக்குதா? அது சரி, rahul gandhi அவர்களை வந்து நம்ம சினிமா மாதிரி தான் பார்க்கணும், கொஞ்சம் கூட லாஜிக்லாம் கேட்கக்கூடாது.
இப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ராகுல்கிட்ட கடிதம் கேட்ட மாதிரி அனுராக் தாக்கூர் இப்போ அந்த அனுமான்னு சொன்ன அந்த சம்பவத்தினால தெரியும் எல்லாத்துக்கும். இப்போ அவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து நடந்த ஒரு தேர்தலில் வந்து இதே குளறுபடி திமுக செஞ்சிருக்குன்னு சொல்லி ஆல்ரெடி பேசியிருந்தாரு. இப்போ அனுராக் தாக்கூர்கிட்ட போய் கடிதம் வாங்குனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திமுக தரப்போ எதிர்கட்சிகளும் கேள்வி கேட்குறாங்க. இப்போ ராகுல்கிட்ட கடிதம் கேட்குறீங்க, அதே போல அனுராக் தாக்கூர்கிட்டையும் கேளுங்கிறாங்க.
நான் உங்க மேல வரேன். இப்போ நான் உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னா நீங்க ஒன்னே கேட்கலாம், ஓ நீயா எம்எல்ஏ இது மாதிரிலாம் சொல்ற, நீ எழுதி கைது போட்டு கூட பார்க்கலாம் அப்படின்னு கேட்கலாம். நான் வந்து இப்போ ஒரு கேமராமேன் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்க போயிட்டு எழுதி கொடு அப்படின்னா, ஏய் நீ என்னத்துக்கு இங்க வர, எனக்கும் அவருக்கும் இது பஞ்சாயத்து, கேட்போமா மாட்டோமா? rahul gandhi election commission மேல குற்றச்சாட்டு வைக்கின்றார், election commission இந்த மாதிரிலாம் பண்ணிச்சுன்றார். அப்ப election commission கேட்கறாங்க, நாங்க வந்து ஒரு அரசு அமைப்பு, அப்ப நீங்க கம்ப்ளைண்ட்னா நீங்க ரிட்டர்னா கொடுங்கன்றாங்க. இவர் வந்து திமுக மீது குற்றச்சாட்டு வைத்திருக்கின்றார். அப்ப யார் கேட்கணும் எழுதி கொடுன்னு? திமுக தானே கேட்கணும். நீங்க election கமிஷன் போய் நிக்கிறீங்க. யாரு எங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, யாரு கேட்கணுன்ற அடிப்படை அறிவு கூட இல்லாம இது மாதிரிலாம் கேள்வி கேட்டிருந்தா அப்புறம் இவங்களெல்லாம் என்னன்னு சொல்றது? அப்புறம் கடைசி வரைக்கும் இவங்க இப்படியே தான் இருக்கணும். யா சார்,
யாத்திரையில வந்து முதல்வர் ஸ்டாலின் போய் பங்கேற்றிருக்காரு. அதற்கு உடனே வந்து இங்க இருக்கக்கூடிய பாஜக தலைவர் அண்ணாமலை, தமிழிசை, முருகன் எல்லாருமே வந்து பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்பதனால என்ன பிரச்சனை வரப்போகுது பாஜக?
ஒன்றும் பிரச்சனை வரல. வேணா ஒரு 4 ஓட்டு எக்ஸ்ட்ரா வரலாம் அங்க பாஜகவுக்கு. ஏங்க இவரு அங்க வந்து
இந்தியாவுடைய வழக்கறிஞராக rahul gandhi தான் இருக்காருன்னு ஸ்டாலின் பேசுறாரு.
யா சார் நான் ஒன்னேன்னு சொல்லுவா, இப்போ நான் இங்கே தனியாக நின்று ஜெயிப்பேன் அப்படின்னா எங்கேயோ இருக்க எங்கள் ஒன்று விட்ட சித்தப்பா மாமா மச்சான் இவங்களெல்லாம் நான் கூப்பிட மாட்டேன். ஐயோ மாமா மச்சான் ஒரு உறவு முறைக்கு சொன்னேன், நீங்கள் ஒன்று அந்த அங்கிளோட லிங்க் பண்ணிக்காதீங்க, ரைட்டா? நானே தனியாக சமாளிச்சுப்பேன் அப்படின்னா நானே நிற்க போகிறேன், சொந்தக்காரங்க யாரையும் கூப்பிட போகிறது கிடையாது. பீகாரில் போயிட்டு நம்ம முதலமைச்சர் என்ன லாங்குவேஜில் பேசுவார்? இவரை கூப்பிட்டு போயிட்டு என்ன பண்ண போறீங்க நீங்கள்? இப்போ பீகாரில் தேஜஸ்வி யாதவ் இருக்காரு.
சார், அவர் தமிழ்ல பேசுவாரு, ஹிந்தியில டிரான்ஸ்லேட் பண்ண போறாங்க.
Very good, very good. அப்போ நாளைக்கு வந்து இங்கே 26ல் election நடக்க போதில்ல, தேஜஸ்வி யாதவ் இங்க வந்து பேசுவாரா?
பேசுவார் சார். என்ன இதுல என்ன இருக்கு பேசுறதுல?
21ல வந்து பேசினாரா? 24ல வந்து பேசினாரா?
26 பேசுவார், 26ல பேசுவார் நினைக்கிறேன்.
பேசட்டும், அப்ப நான் ஒத்துக்கிறேன். பேசலைன்னா அப்ப நான் கேட்பேன், ஏன் இங்கேருந்து மட்டும் அங்க போனோம் அங்கேருந்து வராதா அப்படின்னா அப்ப என்ன காரணம்னா அப்ப அங்க வந்து அவங்களுக்கு ஒன்றும் செல்வாக்கு இல்லை, இங்கேருந்து நம்ம சிஎம் போய் தான் அவங்க ஜெயிக்கணுன்ற நிலைமை இருக்குது. அப்போ அங்க ஆல்ரெடி புள்ளி கூட்டணி ஒண்ணு இல்லாம போயிடுச்சு அப்படின்றத ஒத்துக்கிறீங்களா? எனக்கு ஏதாவது காரணம் சொல்லுங்க. இவர் அங்க போய் தான் கூட்டணி ஜெயிக்கணும் அப்படின்னா அப்ப இவரால தான் ஜெயிப்புன்னு அர்த்தம், அதானே? அதனாலதானே வந்து நீங்க யார் அவரு ரித்துராஜ் கெய்க்வாட தள்ளி போட்டு தோனியை மறுபடியும் கேப்டனா கொண்டு வந்தீங்க.
இல்லை அப்படி இல்லை சார். இப்போ தமிழ்நாடு வந்து ஒரு பெரிய மாநிலம், கொஞ்சம் நல்ல வளர்ச்சி அடைஞ்சு ஒரு நல்ல இடத்துக்கு போயிட்டு இருக்கு. இப்போ அப்பேற்பட்ட ஒரு முதல்வர் பீகாருக்கு வராருங்கிறப்ப அந்த மக்கள்கிட்ட ஒரு ஏக்கம் இருக்கும்ல, ஒரு தாக்கம் இருக்கும்ல.
ஓ, அப்ப எங்க ஊர்ல இருந்த லாலு பிரசாத் யாதவ், தேஜஸ்வி யாதவ் இவங்களாலெல்லாம் ஒன்னும் பண்ண முடியாது, கடைசி வரைக்கும் வந்து பீகார் இப்படியே தான் இருக்கும். அங்கேருந்து ஒருத்தரை கூட்டு வந்து பாத்தீங்களா தமிழ்நாடு சிஎம் வந்துகிறார், அவரை மாதிரி அவர் வந்து பண்ணுவாருன்னா அப்ப அவங்க என்ன வந்து இவர் அங்க நாளைக்கு பீகார் சிஎம் வருவாருன்னு ஓட்டு போடுவாங்களே. அப்ப அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது, அங்கேருந்து ஒருத்தரை கொண்டு வந்து காமிச்சு தான் ஓட்டு வாங்கணும் அப்படின்னா ஒரேடியா ஆர்ஜேடி, லாலு பிரசாத் யாதவ், தேஜஸ்வி யாதவ் இவங்களெல்லாம் இந்த அளவுக்கு யாராலுமே அசிங்கப்படுத்த முடியாது யாசர். ஒரே ஸ்ட்ரோக்ல கலாச்சி ஊத்திட்டீங்க நீங்க அவங்கள. இல்ல வேற என்ன சொல்றீங்க நீங்க?
திமுக உடைய தலைவரும் தமிழ்நாடு முதல்வரும் போனனால அவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட போதா congress?
இல்ல அதனால அவங்க ஜெயிக்க போறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா அப்போ ஏதோ ஒரு ஸ்டேட்ல இருந்து வேற ஒரு ஸ்டேட்ல இருந்து வந்துதான் அங்க புள்ளி கூட்டணி ஜெயிக்கணும்னா அப்ப அங்க இருக்கிற லாலு பிரசாத் யாதவ் ஒரு காலத்துல I will be prime minister one day அப்படின்னு சொன்னார் லாலு. அதை பார்த்தோன்னே நாங்கெல்லாம் பயந்து போயிட்டோம், ஐயோ இவரெல்லாம் பிஎம் வந்தா என்ன பண்றதுன்னு. அப்பேற்பட்ட மனுஷர், அவருக்கு செல்வாக்கு இல்ல, இங்கேருந்து வேற ஒரு ஸ்டேட்ல இருந்து மொழி தெரியாத ஒரு ஸ்டேட்ல இருந்து ஒருத்தர் போய் தான் ஜெயிச்சு கொடுக்கணும் அப்படின்னா சார் இதுக்கு மேல நான் இதுக்கு விளக்க உரையெல்லாம் கொடுக்க முடியுமா?
ஏன் சார் மொழி தெரியாத ஒரு ஆள், இப்போ மொழி தெரியாத அமித்ஷா வரலையா சார் தமிழ்நாட்டுக்கு? இப்போ அமித்ஷா ஹிந்தியில பேசுறாரு, தமிழ்ல தானே டிரான்ஸ்லேட் பண்றீங்க. அந்த மாதிரி அங்க பண்ண போறாங்க.
அமித்ஷா அவர்கள் இங்க வராருன்னா அவர் கட்சிக்கு ஆதரவா பேச வர்றார், ரைட்டா?
இப்போ அவங்க இந்தியா கூட்டணிக்குள்ள இருக்காங்களா சார்? நீங்க என்டிஏ கூட்டணிக்குள்ள இங்க இருக்கீங்க.
அதைத்தான் நான் சொல்ல வரேன். இவங்கெல்லாம் மாநில கட்சிகள், ரைட்டா? இங்க பாஜக ஒரு கட்சியாக இருக்கின்றது, அதனால அவர் அந்த கட்சிக்கு பேச வர்றாரு. அங்க திமுகவுக்கு கிளையும் கிடையாது, கிளை கழகமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அங்க வந்து லாலு பிரசாத் யாதவ் அப்படின்றவர் வந்து ஒரு ஸ்டாலின் அவர்களுக்கெல்லாம் முன்னாடியே பிரைம் மினிஸ்டீரியல் மெட்டீரியலா அறியப்பட்டவர், நேஷனல் லெவல்ல வந்து பெரிய ஆளா இருந்தவர் அவர், புரியுதா? அவரால் சாதிக்க முடியாது வேற ஒரு ஸ்டேட்ல இருந்து புள்ளி கூட்டணி. சரி, அப்ப புள்ளி கூட்டணியில இருக்காருன்னா பினராயி விஜயன் அவர்களை கூட்டு போக வேண்டியதானே, ரேவந்த் ரெட்டி அவர்களை கூட்டு போக வேண்டியதானே, congress தானே இருக்காரு அவரு.
அடுத்த யாத்திரையில அவங்களாம் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்க பினராயி விஜயனை கூப்பிடணும், அவர் வந்து அங்க சகாவே அப்படின்னு பேசணும். அப்படி இல்லைன்னா அப்ப நீங்க தான் வந்து இவங்களெல்லாம் கலாய்ச்சி விட்டுக்கிறீங்க அப்படின்றது உண்மையாயிரும். பரவாயில்லையா?
அதே போல முதல்வர் அங்க உரையில பேசுறப்ப மக்களுடைய சர்வாதிகார ஆட்சிக்கு எதிராக மக்களுடைய புரட்சி வென்றிருக்குன்னு முதல்வர் ஸ்டாலின் பேசியிருக்காரு.
எந்த சர்வாதிகாரம், எந்த புரட்சி, எங்க ஜெயிச்சிருக்குது?
modi அமித்ஷாவுடைய சர்வாதிகாரத்தை,
modi அமித்ஷா சர்வாதிகாரத்துக்கு எதிராக பாஜக மறுபடியும் ஜெயிச்சிருக்குது, அதானே நடந்திருக்குது. இவங்க ஒண்ணும் ஜெயிக்க காணாம.
ஜனநாயக படுகொலையை நிகழ்த்திருக்காங்க பாஜகங்கிறத சொல்றாங்க.
எப்படி ஜனநாயகம் இது நீங்க ஆள ஒன்னா சொல்லிட்டு போலாங்க, மக்கள் அதை எடுத்துக்கிறாங்களா இல்லையா அதானே முக்கியம்.
முதல்வர் ஸ்டாலின் சொல்றாரு.
ஓ, இங்க கூட ஒருத்தர் உக்காந்தீங்கன்னு இது பாருங்க, புரியுதா நான் யாரை சொல்றேன்னு? அவரு 1008 சொல்லி நிற்கிறாரு. பவர் ஸ்டார் சொல்லாததா சொல்லலாம், எனக்கு அடுத்தது நான் சூப்பர் ஸ்டார் அந்த இடத்துக்கு தான் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாரு பவர் ஸ்டார். இன்னைக்கு எங்க இருக்காரு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நாம என்ன ஒன்னா சொல்லாங்க, ஜனங்க வந்து அந்த நாள்ல இந்த விரல்ல மைய வச்சுன்னு என்ன சொல்றாங்களோ அதுதான் முக்கியம்.
இப்போ ஒட்டுமொத்தமா எந்த பலனும் கிடையாது காங்கிரஸ்க்கு அப்படிங்கிறீங்க.
ஒன்று சொல்லலாம், தோத்து போயிட்டோம்னா பார்த்தீங்களா இதனால தான் தோத்து போனோம் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு ஒரு காரணம் கிடைச்சிருக்கு அவங்களுக்கு. ஏன்னா எப்படியும் தோக்க போறது இது நிச்சயம் ஆயிடுச்சு. ஏதாவது ஒரு ரீசன் சொல்லணும்ல. வழக்கமா இவிஎம் ஹேக்கிங்னு வாங்க, இல்லாட்டா மதவாதம் வென்று விட்டது அப்படின்னு சொல்லுவாங்க, பணபலம் வென்று விட்டது அப்படின்வாங்க. இந்த தடவை புதுசா ஒரு காரணம் கண்டுபிடிச்சிருக்காங்க, அவ்வளவுதான். ஏன்னா எல்லா நேரமும் ஒரே காரணத்தை சொல்லியிருந்தா ஜனங்களுக்கும் போர் அடிக்கும் இல்லையா யாசரு? ஒவ்வொருத்தரையும் இப்போ நம்மளே ஸ்கூலுக்கு லேட்டா போயிட்டு டெய்லி வந்து டயர் பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னா வாத்தியாரே கடுப்பாயிருவார். யோசிக்கணும். இன்னைக்கு வந்து சார் டிராஃபிக் சார் அப்படின்னு சொன்னோம், இன்னொரு நாள் வந்து நாய் குறுக்க வந்துச்சுன்னு சொன்னோம். அந்த மாதிரி அவர் வந்து ஒரு இவிஎம்னு சொல்லி பார்த்தாங்க, மதவாதம்னு சொல்லி பார்த்தாங்க. இப்போ புதுசாக வந்து இந்த ஓட்டை திருடிட்டாங்க அப்படின்னு ஒரு காரணம் சொல்லி நிற்கிறாங்க. அடுத்த எலெக்ஷனுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்ப்போம். அதுக்குள்ள டைம் இருக்குல்ல, புதுசாக அவனுக்கு கண்டுபிடிச்சிருவார் அண்ணன், அதெல்லாம் அவனுக்கு கவலைப்படாது.
பல்வேறு கேள்விக்கு பதில் தமிழ் நன்றி சார்.
நன்றி யாசர்.